ஹாய், ஹலோ, வணக்கம். அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்த அக்னி நட்சத்திர வெயிலை எப்படியெல்லாம் நீங்கள் சமாளிச்சிங்க சொல்லுங்கள். உடல் ரீதியான பல பிரச்சனைகள் வந்து இந்த அக்னி நட்சத்திரத்தில் மக்களுக்கு தாக்கியிருக்கு அப்படின்னு நியூஸில் படித்தோம். அதனால் பார்த்து வெயிலெல்லாம் போகாமல் நிறைய தண்ணீர் குடித்து லிக்விட் ஃபுட்டாக நிறைய எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சிம்பிள் லன்ச் ரெசிபி என்ன அப்படின்னா ஒயிட் ரைஸ், அப்புறம் முட்டைக்கோஸ் பருப்பு கூட்டு, அப்புறம் மணத்தக்காளி வத்தலும் சுண்டை வத்தலும் மிக்சடு வத்தல் குழம்பு. இதுக்கு வந்து சுட்ட அப்பளம் இருந்தால் காம்பினேஷன் பட் ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு பசி தாங்க முடியலை, அதனால் சீக்கிரமாக குழம்பு மட்டும் வச்சு முட்டைக்கோசு கூட்டு பொரியலை வச்சு தட்டில் சாப்பாடை போட்டு பசி அதுக்காக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் செய்கிற அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் மிகவும் நன்றி, அன்பான நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் செய்வீங்கள் என்று நம்பிக்கையுடன் நன்றி, வணக்கம்.